வணக்கம். தொற்று நோய் மாதிரியான நோய்களுக்கு ஒரு மிகச்சிறந்த மருந்து தேங்காய் அப்படின்றது ஏற்கனவே நம்மளோட சேனலில் இருக்கக்கூடிய ஒரு வீடியோவில் பார்த்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட இன்னொரு சேனலில் தேங்காயை அன்றாடம் எடுத்துக்கும் பொழுது கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன அப்படின்றதையும் பார்த்துருக்கோம். இப்போ இந்த வீடியோவில் நம்ம வந்து தேங்காயை எப்போ சாப்பிடணும், எப்படி சாப்பிடணும், எந்த மாதிரியான தேங்காயை நம்ம வந்து பயன்படுத்தணும் அப்படின்றது பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தேங்காயினுடைய பயன்களையும் நன்மைகளையும் நம்ம வந்து பெறணும் அப்படின்னா பச்சை தேங்காய் எடுத்துக்கிறது தான் நல்லது. தேங்காயை எப்போ வந்து நம்ம சூடுபடுத்துகிறோமோ, அடுப்பில் போட்டு சமைக்க ஆரம்பிக்கிறோமோ, அப்போ இதில் அதில் இருக்கக்கூடிய உயிர் சத்துக்கள் போகிறது மட்டும் இல்லாமல் அதனுடைய சத்துக்கள் உருக்குலையவும் ஆரம்பிக்கும். இது வந்து உடலுக்கு நன்மையை கொடுக்கக்கூடியதாகவும் இருக்காது. அதனால பச்சை தேங்காய் எடுத்துக்கிறது தான் சிறந்தது. எந்த நேரத்தில் இந்த தேங்காய் எடுத்துக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா காலை நேரங்களில் தேங்காய் எடுத்துக்கிறது சிறந்தது. மாலை நேரங்கள்லையும் இரவுல எடுத்துக்கும் பொழுது செரிமானம் சார்ந்த பிரச்சனைகளையும் ஏற்படுத்தும். காலை நேரங்களில் தேங்காயை மென்று சாப்பிட்றது ரொம்ப நல்லது. அப்படி மென்று சாப்பிட முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க தேங்காய் பால் எடுத்து சாப்பிட்றது கொஞ்சம் சுலபமாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தேங்காய் பாலை சரியான முறையில் தயாரித்து அதை சரியான முறையில் சாப்பிடும் பொழுது அதனுடைய பலனை நம்ம வந்து பெற முடியும். சரி, எந்த மாதிரியான தேங்காயை வந்து நம்ம தேங்காய் பால் எடுக்கிறதுக்கு பயன்படுத்தணும் அப்படின்னு பார்த்தோம்னா நல்ல ஒரு முத்துன தேங்காய் தான் எடுத்துக்கணும் பால் எடுக்கிறதுக்கு. அந்த தேங்காயினுடைய அந்த வெளிப்பகுதியே வந்து பார்த்தோம்னா நல்ல ஒரு ப்ரௌன் கலர்ல இருக்கும். அந்த மாதிரி நல்ல வந்து முத்துன தேங்காய் எடுத்துக்கிறது சிறந்தது. தேங்காய் பால் செய்யறதுக்கு முத்துன தேங்காய் எடுத்துக்கிறது சிறந்தது. இப்போ இந்த தேங்காயை நம்ம வந்து முதல்ல எடுத்துக்கிட்டு மிக்சியில் போட்டு அரைக்கிறோம் அப்படின்னா அதை வந்து சின்ன சின்னதாக நம்ம வந்து நறுக்கி மிக்சியில் போட்டுட்டு முதல்ல வந்து ஒரு தண்ணி கொஞ்சமாக விட்டு நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்துக்கிட்டதுக்கப்புறமா அதை வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். வடிகட்டி எடுத்துக்கிட்டதுக்கு அப்புறமா கொஞ்சமாக வந்து கொஞ்சம் வெது வெதுன்னு இருக்கக்கூடிய சுட தண்ணி அதில் ஊற்றிட்டு, அதாவது தேங்காயும் தேங்காய் பாலையும் சுட வைக்காமல் சாப்பிட்றது நல்லது அப்படின்றது பார்த்தோம். அதனால தேங்காயை வந்து சுட வைக்கக்கூடாது, தேங்காய் பாலையும் சுட வைக்கக்கூடாது. அதனால வெது வெதுன்னு சூட்டில் இருக்கக்கூடிய தண்ணி இதோட கொஞ்சம் சேர்த்துட்டு திருப்பி வந்து இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இன்னொரு தடவை வேணும்னாலும் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அதாவது முதல்ல ஒரு தடவை கொஞ்சமாக தண்ணி மட்டும் விட்டு நல்லா கெட்டி பாலாக எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் ரெண்டு தடவை வந்து கொஞ்சம் வெது வெதுன்னு தண்ணி விட்டு நம்ம வந்து பால் தனியாக எடுத்துக்கலாம். இந்த மூணு பாலையும் ஒன்றா சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து தேவைன்னா இந்த மாதிரி நம்ம வந்து நாட்டு சக்கரை சேர்த்து சாப்பிடலாம். இதை அரைக்கும் பொழுது நம்ம இதோட வந்து இஞ்சி சேர்த்துக்கலாம், கிராம்பு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா வெறும்னா தேங்காய் பாலும் நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். சரி, இந்த தேங்காய் பாலை எப்படி சாப்பிட்றது? இந்த தேங்காய் வந்து பார்த்தோம்னா பொதுவாக செரிமானம் சார்ந்த பிரச்சனைகளுக்கும் குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கும் உதவும் அப்படின்னாலும் சரியான முறையில் இந்த தேங்காயை நம்ம சாப்பிடல அப்படின்னா அது அந்த பிரச்சனைகளையும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு பொருளாகவும் இருக்கும். அதனால இந்த தேங்காயை நம்ம வந்து மென்று சாப்பிட்றது நல்லது. அதே சமயம் தேங்காய் பால் வந்து அதிகமான ஊட்டச்சத்துக்கள் இருக்கக்கூடிய ஒரு உணவுப் பொருள். அதனால இதை வந்து ஒரு ஒரு ஸ்பூனாக நம்ம வந்து எடுத்து நல்லா வந்து வாயில வச்சு நல்லா உமிழ்நீர் கலந்து அதுக்கப்புறமா, அதாவது கொப்பளிச்சுட்டு அதுக்கப்புறமா சாப்பிட்றது சிறந்தது. இந்த மாதிரி சாப்பிடும் பொழுது செரிமானம் சார்ந்த பிரச்சனைகளை போக்கும், உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். இதே நம்ம மடமடன்னு குடிச்சிட்டோம் அப்படின்னா அது செரிமானம் சார்ந்த பிரச்சனைகளையும் ஏற்படுத்தும். அதனால அந்த மாதிரி சாப்பிடாம இந்த மாதிரி தேங்காயை ஒரு ஒரு ஸ்பூனாக எடுத்து சாப்பிட்றது சிறந்தது.
யாரெல்லாம் சாப்பிடலாம் அப்படின்னு பார்த்தோம்னா குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிடலாம். பொதுவாக தேங்காயை கடிச்சு சாப்பிட்றது நல்லது. முடியாத பட்சத்தில் இந்த மாதிரி நம்ம சாப்பிட்றோம் அப்படின்னா எல்லாருமே சாப்பிடலாம். எவ்வளவு சாப்பிடணும் அப்படின்னு பார்த்தோம்னா தேங்காய் பாலை நம்ம வந்து எடுத்துக்கிறோம் அப்படின்னா அரை டம்ளர் அளவுக்கு தேங்காய் பாலை தினம் எடுத்துக்கிறது போதுமான அளவாக இருக்கும். அதனால இந்த அளவுக்கு தேங்காய் பாலை ஒவ்வொரு நாளும் காலையில் வெறும் வயிற்றுல எடுத்துக்கிறது சிறந்த ஒரு பலனை கொடுக்கும். வயிற்று புண் மட்டும் இல்லாமல் நிறைய பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய ஒரு அருமருந்தாகவும் இந்த தேங்காய் பால் இருக்கும். தாய்ப்பாலுக்கு அடுத்தபடியான ஒரு சிறந்த உணவு அப்படின்னா அது இந்த தேங்காய் பாலை கூட நம்ம வந்து சொல்லலாம். இளம் பெண்கள் ஆண்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு உணவுன்னு சொல்லலாம். இந்த தேங்காயை வந்து முடிஞ்ச வரைக்கும் இரவு நேரங்களில் எடுத்துக்கிறத தவிர்த்துட்டு அதே மாதிரி சூடு பண்ணுறதை தவிர்த்துட்டு நம்ம வந்து பயன்படுத்தும் பொழுது சிறந்த ஒரு முழு பலனையும் நம்ம வந்து பெற முடியும். தேங்காயை பற்றி நிறைய விஷயங்கள் பார்த்தோம். தேங்காயினுடைய பயன்கள் நன்மைகளை நம்மளோட வேறு சேனலில் இருக்கக்கூடிய வீடியோவில் பார்க்கலாம். அதோட லிங்க் கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. தேங்காய் பால் எப்படி எடுக்கிறது அப்படின்றதையும் இந்த வீடியோவில் பார்த்தோம். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
என் ஆரோக்கியம், என் குடும்பத்தின் ஆரோக்கியம், என் சமூகத்தின் ஆரோக்கியத்திற்கான பயணம் இது. கைகோர்ப்போம், ஆரோக்கியத்திற்கு விதையாவோம். நன்றி.